தலைவர் நூற்றி எழுபத்தி மூன்று ரஜினி படத்தை இயக்கும் தனுஷ். கமல்ஹாசன் தயாரிப்பில் ரஜினியின் நூற்றி எழுபத்தி மூன்றாவது படத்தை சுந்தர் சி இயக்க இருந்தார். மூவரும் சந்தித்த புகைப்படங்களை வெளியிட்டு படத்தின் தொடக்கம் குறித்து ராஜ்கமல் பிலிம்ஸ் அறிவித்தது. ஆனால் சில நாட்களிலேயே படத்திலிருந்து விலகுவதாக சுந்தர் சி அறிவித்தார். எதிர்பாராத காரணங்களால் விலகுவதாக அவர் தெரிவித்திருந்தார். சுந்தர் சி சொன்ன கதை ரஜினிக்கு பிடிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதற்கிடையே அண்மையில் செய்தியாளர்களிடம் பேசிய கமல்ஹாசன் அவரின் நிலைப்பாட்டை அவர் சொல்லியிருக்கிறார். அது பத்திரிகைகளில் பார்த்தோம். நான் முதலீட்டாளன், எனது நட்சத்திரத்துக்கு பிடித்தாற்போல் கதை இருக்க வேண்டும். அவருக்கு கதை பிடிக்கும் வரை புதிய இயக்குனரை தேடிக்கொண்டிருப்பேன் என்றார். இந்த சூழலில் தான் ரஜினியின் நூற்றி எழுபத்தி மூன்றாவது படத்தை தனுஷ் இயக்க அதிக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பவர் பாண்டி மூலம் இயக்குநராக தன்னை நிலைநிறுத்திய தனுஷ் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், ராஜன், இட்லி கடை உள்ளிட்ட திரைப்படங்களை இயக்கினார். கடைசியாக வெளியான இட்லி கடை வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பு பெற்றது. இந்த நிலையில் ரஜினியின் மாஸ் பிம்பத்துக்கு நியாயம் செய்யும் வகையில் தனுஷ் கதையை உருவாக்குவாரா அல்லது யதார்த்தமான கதையில் அவரை நடிக்க வைப்பாரா என்ற எதிர்பார்ப்புகள் எழுந்துள்ளன. அதே நேரம் தனுஷ்காக சுந்தர் சி கதையை ரஜினி நிராகரித்தாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.